எல்லோருக்கும் வணக்கம். நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். அசுவனி பரணி அப்படின்ட்டு ஆரம்பிச்சு ரேவதியில முடியும். 27 நட்சத்திரங்கள். அந்த 27 நட்சத்திரத்துல வர வியாழக்கிழமை ஆனி மாசம் என்ன நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம்ங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு நட்சத்திரம். ஒரு வேத மந்திரத்துல சொல்லுவாங்க அனுராதான் அப்படின்னுட்டு. அந்த அனுராதா நட்சத்திரம், அப்படி அந்த அனுராதா நட்சத்திரத்தை போல நீ 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும். அனுராதான் அபிஷா வர்த்தயந்தாம் அப்படின்னுட்டு அந்த மந்திரத்துல ஒரு வார்த்தை வரும். அந்த அனுஷ நட்சத்திரம் ஆனி மாதத்துல யாருடைய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா சுவாமி நாதமுனிகளுடைய நட்சத்திரம். சுவாமி நாதமுனிகள் இல்லாட்டி போனா ஆழ்வார்களுடைய அருளி செயல் அந்த 4000 பாசுரம் எப்படி கிடைச்சிருக்கு? நமக்கு கிடைச்சிருக்குமா? வாய்ப்பு இருக்கா? அவர் காட்டுமன்னார்குடியில் அவதரித்தார். அது என்ன காட்டுமன்னார்குடி? அதனா காட்டுமன்னார்குடி. நாதமுனிகளை நமக்கு காட்டிய மன்னனார் அவர். அந்த பெருமாளுக்கு காட்டும் மன்னனார்னு பேர். அவர் நாதமுனிகளை காட்டி கொடுக்காட்டி போனா நாதமுனிகள் எப்படி வந்து நமக்கு 4000 பிரபந்தத்தை காட்டி கொடுப்பார்? அப்படியே ஒரு செயின் ஆட்டம் வருது. அங்க ஆறாவதே பாசுரம் அப்படின்னுட்டு ஒரு பாசுரத்தை எங்கேயோ இருந்து வந்தவங்க பாடுறாங்க. உடனே அதை அப்படியே பிடிக்கிறார். பிடிச்ச உடனே அவர் நேரா வந்து திருக்குருகூர் ஆழ்வாரனுடைய அவதார தேசத்துக்கு போறாரு. அங்க போய் விசாரிக்கிறாரு. அங்க கண்ணினன் சிறுத்தாம்பு கிடைக்குது. அந்த கண்ணினன் சிறுத்தாம்பு ஒரு 12,000 தடவை அவர் யோகாபியாசம் பண்ணி தியானம் பண்ணி மெடிடேட் பண்ணி ஆழ்வாரை நேரா பார்த்து 4000 பாசுரத்தையும் நமக்கு தருகிறார். அப்படி காட்டி தந்ததுனாலே காட்டு மன்னார்குடின்னு அர்த்தம். அந்த நாதமுனிகள் இல்லாட்டி போனா நமக்கு எப்படி ஆழ்வார்களுடைய பாசுரம் கிடைக்கும்? அதனால நம்ம என்ன பண்ணணும்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில நம்ம அந்த நாதமுனிகளை நினைக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு. திருவாராதனத்துல நம்ம தினசரி ஆச்சாரியரை நினைக்கக்கூடிய ஒரு வழிமுறைகள் இருக்கு. இருந்தாலும் அன்னைக்கு சிறப்பா நம்ம நினைக்கணும். என்ன நினைக்கணும்? ஆனி மாதத்துல வியாழக்கிழமை உபதேச ரத்தின மாலை என்னட்டு ஒரு அற்புதமான ஒரு கிரந்தம் இருக்கு. ஆழ்வார்கள் பற்றியும் அருளி செயல் பற்றியும் ரொம்ப அற்புதமா மணவாள மாமுனிகள் இயற்றிய அந்த நூல். அதுல அவர் நாதமுனிகளை எப்படி கொண்டாடுறார் அந்த பாசுரத்தை தான் இன்னைக்கு சொல்லணும். உபதேச ரத்தின மாலையில இந்த பாசுரம், தெருள் உற்ற ஆழ்வார்கள் சீர்மை அறிவார் யார்? முதல் வரி.
அருளிச் செயலை அறிவார் யார்? அருள் பெற்ற நாதமுனி முதலான நம் தேசிகனை அல்லால் பேதை மனமே உண்டோ பேசு. தன்னுடைய மனசை பார்த்து சொல்ற, பேதை மனமே, எப்பேற்பட்ட ஆச்சாரியர் கிடைச்சிருக்கிறார் தெரியுமா? தெருளுற்ற ஆழ்வார்கள். தெருள் என்ன? அதாவது சத்தியத்தை உணர்தல், உண்மையை உணர்தல், தெளிவாக இருத்தல், மயர்வின்றி இருத்தல். மயர்வர மதிநலம் அருளினன் அப்படிங்கிற வார்த்தை வருது இல்லையா? என்ன ரொம்ப புத்திசாலி குழம்பிடுவான். நீங்க நூலறிவு ஒண்ணுத்துக்கும் உதவாது. அதனாலதான் வாலறிவன் வள்ளுவர் வர சொன்னார், நூலறிவன் சொல்லல. அறிவு, மெய்யறிவு. மெய்யறிவு என்ன அர்த்தம்? எது உண்மையோ எது நிரந்தரமானதோ. என்ன நம்ம கண்ணில் பார்க்கிற காட்சி, பேசுற பேச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு உண்மைன்னு சொல்ல முடியாது. ஒருத்தவன் பேசுறது அப்படியே உண்மையா இருக்குமா? பொய்ய பேசக்கூடாதா? ஆனா எது நிரந்தரமானதோ எது சத்தியமானதோ அதைத்தான் ஆழ்வார்கள் சொன்னார்கள். வேதம் கூட பலபடியாக சொல்வதினாலே ஆழ்வார்கள் ஒரு மிடராக எம்பெருமானை காட்டி தந்தார்கள். அதனால அவர்களுக்கு அந்த அறிவை எம்பெருமான் தந்தான். அது மற்றவர்கள் அறிவு போல அல்ல, ரிஷிகளை விட உயர்ந்தவர்கள் ஆழ்வார்கள் என்பதனாலதான் மயர்வர மதிநலம். இவர்கள் சுதந்திரத்தினாலே தாங்களே பெற்ற அறிவு, அது எம்பெருமான் கொடுத்த அறிவு. எம்பெருமான் தன்னை தானே அறிவித்துக் கொண்ட அறிவு. இல்லாட்டி காட்டி கொடுக்க முடியாது. அவனே மாறு வழியா இது வேற வழியா காமிச்சிட்டு போடுவான். சில பேர் போனீங்கன்னா அவங்களுக்கு நம்ம ஒரு ஊருக்கு போகணுன்னுட்டு அவங்க கிட்ட கேட்டோம்னா அவனுக்கு வழி தெரியாது. ஆனாலும் அவன் கரெக்டா சொல்லுவான், சார் நேரா போங்க சார், போன உடனே அந்த இடம் வரும், அந்த இடத்துல இருந்து வலது பக்கம் திரும்புங்க, ஒரு போர்டு வரும், எல்லாம் சொல்லுவான். அது வேற ஊருக்கு போகும். அந்த மாதிரிதான் பல ரிஷிகள் பல்வேறு விதமான விஷயங்களை காண்பித்து கொடுத்திருக்கிறார்கள். காரணம், அவர்கள் தாங்களே தேடி இதுதான் என்று நினைத்தது அது அதுவாக இல்லை. அப்ப எது சரி என்று சொன்னா ஆழ்வார்களுடைய வாக்குதான் சரி. மையார் வரை அவ ஏன் சொல்லிட்டாங்கன்னா என்னுடைய அறிவு கிடையாது, என் உள்ளே இருந்து தன்னை தானே பாடுவித்துக் கொண்டான் என்று சொல்வதனாலே அதை தான் சொல்றாரு. தெருள் உற்ற, தெருளுக்கு நேர் எதிர்ப்பதம் மருட்கை. மருள், மருளன்னா இருள் என்னட்டு அர்த்தம், குழப்பம். இது வெளிச்சம். தெருள் உற்ற ஆழ்வார்கள் சீர்மை அறிவார் யார்? இந்த ஆழ்வார்களை பத்தி எப்படி தெரிஞ்சிருக்க முடியும்? அருளி செயலை அறிவார் யார்? இந்த 10 பாசனத்தோட போயிருக்குமே, ஆறாவமுதே அப்படிங்கிற பாசனத்தோடய போயிருக்குமே. அவங்களும் 4 கோயில்ல பாடியிருப்பாங்க, அப்புறம் அவங்களும் மறந்துட்டாங்கன்னா வேற என்ன பண்றது? மொத்தமா போயிடுச்சு.
அப்போ அருளி செயலை அறிவார் யார்? அருள் பெற்ற ஒரு அற்புதமான வார்த்தை. 2 அருள் நாதமுனிகள் பெற்றிருக்கிறார். ஒண்ணு, அவர் எம்பெருமானாரே அருள் பெற்றார். ஆனா அந்த அருள் வந்து இவருக்கு கொஞ்சம் தேடுறதுக்கு தான் உதவிச்சே தவிர பாசுரம் கிடைக்கலையே. ஏன் பகவானே வந்து நேரா சொல்லிட்டு போயிருந்திருக்கலாமே. ஒரு வழியே காமிச்சா, ஏன்னா தானே தரக்கூடாது, ஒரு ஆச்சாரியன் மூலமா தான் தரணும். அதனால நீ நேரா ஆச்சாரியனை போய் சேவிக்கணும், அவ்வளவுதான் விஷயம். இல்லாட்டி குழந்தை ஆறாமதன் கிட்ட கேட்டாலும் சரி, காட்டும் கூட எழுதிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கலாமே. ஏன் 4000 பாசுரம் இல்லாட்டி போனா அப்படியே ஒரு ஏட்டுக்கட்டை கொடுத்து இதை மாதிரி எல்லாமே இருக்கு, அதனால முடியாததா என்ன, சர்வசக்தனாச்சு. ஆனா நீ இப்படி கேட்கக்கூடாது, நேரா போ ஆழ்வார் திருநகரிக்கு போ, ஆழ்வாரை பாரு, ஆழ்வார் மூலமா வாங்கிக்கோ. நானே ஆழ்வார் மூலமா தான் வாங்கிக்கிட்டேன், நானே ஆழ்வார் மூலமா தான் வாங்கிக்கிட்டேன். இதுதான் முக்கியம். அருளி செயலை அறிவார் யார்? அருள் பெற்ற, அருள் பெற்ற என்பதற்கு எம்பெருமான் அருள் பெற்ற என்பது மட்டும் கிடையாது, நம்மாழ்வாரின் அருள் பெற்ற. நம்மாழ்வார் அருள் பெற்று விட்டால் ஏனைய ஆழ்வார்களின் அருள் கிடைத்து விட்ட மாதிரி. அவயவி இல்லை அவரு, எல்லா ஆழ்வாரும் அவர்கிட்ட தானே இருக்கிறாங்க. அருள் பெற்ற நாதமுனி முதலான நம் தேசிகனையல்லால் பேதை மனமே உண்டோ பேசு. எப்பேற்பட்ட ஞான கொழுந்து. அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில இருக்கு, எட்டாவது ராசி, எட்டாவது ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் அது. எட்டாவது ராசி, அதாவது எட்டை புடியன்னா எட்டாததை பிடிக்க எட்டை புடி, எட்டாததை பிடிக்க எட்டை புடியன்னா எது எட்டு? அஷ்டாட்சர மகாமந்திரம். அந்த அஷ்டாட்சர மகாமந்திரத்தினுடைய விரிவு தான் அருளி செயல். அப்பேற்பட்ட ஞான தேசிகன் மலர்ந்த நாள் இந்த அவனியிலே நமக்காக மலர்ந்த அற்புதமான நாள் எந்த நாள்? இந்த ஆனி மாத அனுஷ நட்சத்திரம். அன்னைக்கு இந்த உபதேச ரத்தின மாலையில நம்முடைய மனசை பார்த்து சொன்னாதான் அந்த அருள் கிடைக்கும் நமக்கு. தெருளுற்ற ஆழ்வார்கள் சீர்மை அறிவார் யார்? அருளிச் செயலை அறிவார் யார்? அருள் பெற்ற நாதமுனி முதலான நம் தேசிகனையல்லால் பேதை மனமே உண்டோ பேசு. என்ன அற்புதமான பாட்டு பார்த்தீங்களா? இதுதான் சொல்ல வேண்டிய அருமையான பாசுரம்.